நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அந்த மருத்துவமனைக்கு ஒரு ஆறு மாத காலமாக தன்னுடைய தாயார் சிகிச்சைக்கு உடன் வந்த பார்வையாளர். அந்த வகையில் அந்த மருத்துவமனையில் இருக்கிற அனைவருமே அவனுக்கு பழக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார். எனவே காலையில் அவன் மருத்துவமனைக்கு வருகிற போது அவரை யாரும் தடுப்பதோ அல்லது எங்கே போகிறாய் என்று கேட்பதோ இயலாத நிலை. மருத்துவர் பாலாஜி மிக சிறந்த ஆன்காலஜி மருத்துவர். ஏற்கனவே ஓமந்தூராரில் ஏழு எட்டு ஆண்டு காலம் மிக சிறப்பாக பணியாற்றியவர். அவருடைய ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சிறந்த மருத்துவர். எந்த மருத்துவரும் அதை அவங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாக அவங்களுடைய மருத்துவ முறையை செய்ய மாட்டார்கள். அதனால் மருத்துவத்தில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை மருத்துவர்கள் உறுதியாக சொல்லுகிறார். இது மாதிரி ஒன்று வரும்போதே இது படிப்படியாக எதையாவது ஒரு கட்டுக்கதைகள், புனையப்பட்ட செய்திகள் வந்துடும். ஒரு மனநோயாளி ஒரு மனவள அந்த மனநல ஆலோசகர் மருத்துவர் மேலே கைப்பட்டிருக்கு. உடனே ம அது அங்கே என்ன பரப்பி விட்டுட்டாங்கன்னா மருத்துவரை அடித்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி. இந்த நேரத்தில் ஒரு சென்சிட்டிவான நேரத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெரிதுபடுத்துறது சரியாக இருக்காதுங்கிறது என்னுடைய பணிவான கருத்து.
சார், இப்போ மருத்துவர்கள் வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி பல்வேறு பேஷண்ட் வந்து பேசியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து இவர் மெச்சூர்டான டாக்டர், எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்னாலும் பரவாயில்ல. மறுபடியுமே பல டாக்டர் அன்னைக்கு போராட்டத்தப்ப பார்க்கும்போது ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, எங்கள் சேஃப்டிக்காக லைசன்ஸ் கன்னு கூட வேணும், அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து இப்போ வந்து இந்த மருத்துவர்களுக்கான வேற அவங்களுக்கு மன அழுத்தத்தை போகிற மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறோமா?
அதாவது அதாவது நேற்றைக்கு நிகழ்வை பொறுத்தவரை நான் தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு முறை இதை சொல்லிவிட்டேன். மீண்டும் மீண்டும் அதே பதிவு செய்து கொண்டிருந்தால் நன்றாக இருக்காது என்பதும் என்னுடைய கருத்து. அந்த சம்பந்தப்பட்டவனை பொறுத்தவரை அந்த மருத்துவமனைக்கு ஒரு ஆறு மாத காலமாக தன்னுடைய தாயார் சிகிச்சைக்கு உடன் வந்த பார்வையாளர். அந்த வகையில் அந்த மருத்துவமனையில் இருக்கிற அனைவருமே அவனுக்கு பழக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார். எனவே காலையில் அவன் மருத்துவமனைக்கு வருகிற போது அவரை யாரும் தடுப்பதோ அல்லது எங்கே போகிறாய் என்று கேட்பதோ இயலாத நிலை. இவர் ஏற்கனவே அந்த மருத்துவமனையில் பார்வையாளராக இருந்ததால் யாரும் கண்டுகொள்ளவில்லை. அதனால் இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கிறது. இது இதுவும் கூட தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இதை நடந்துவிட்டது. இனிமேல் இது மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு அனைத்து அந்த மா மாவட்ட தலைமை மருத்துவர்களுக்கும் அனைவருக்குமே அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கிறது. நானும் கூட இங்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இங்கிருந்து விட்டு முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளையும் ஆய்வு செய்து இதற்கு பிறகு டிபிஹெச்சில் அந்த மாவட்ட அளவிலான டிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய அலுவலர்களுடன் ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் பங்கேற்று அவர்களுடனும் பேசவிருக்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக நம்முடைய மருத்துவர்களின் பாதுகாப்பு என்பது நூறு சதவீதம் உறுதிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு அந்த கூட்டத்தில் மருத்துவர்களின் கோரிக்கைகளில் ஒன்றாக கூட இந்த மெட்டல் டிடெக்டர், இந்த பேக் ஸ்கேனர் போன்ற கருவிகள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒன்றிரண்டு இடங்களில் ஒரு பைலட் பேசிக்கில் இது சாத்தியம், அதனுடைய சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய்வதற்கு அது ஒரு ஒன்றிரண்டு இடங்களில் வைப்பதற்கு இன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த மருத்துவமனையில் எப்பொழுது நிறுவப்படும் என்பது மிக விரைவில் அறிவிக்கப்படும். அது என்னன்னா, ஒவ்வொரு மருத்துவமனையிலும் வருகிற அந்த நோயாளர்களின் எண்ணிக்கை அபரிதமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவ சேவையை பொதுமக்கள் அதிகம் நாடத் தொடங்கி இருக்கிறார்கள். நான் நேற்றைக்கு கூட சொன்னேன், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேவுக்கு முன்னால் ஆறாயிரம் பேர், ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வந்தது. இன்றைக்கு பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தினந்தோறும் வருகிறார். நேற்றைக்கு முன்தினம் நான் கோவைக்கு சென்றிருந்தேன். அங்கே கேட்டபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேக்கு முன்னால் மூவாயிரம் பேர் வந்து கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு நாலாயிரத்தி ஐநூறு பேர் வருகிறார்கள். இப்படித்தான் மதுரையிலும் திருச்சியிலும் எல்லா இடங்களிலும். எனவே இவ்வளவு பெரிய கூட்டம் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி ஒரு மணிக்குள்ளாக அந்த ஓபி முடிக்க வேண்டும். இவ்வளவு பேரையும் ஒரு ஸ்கேனர், ஒரு மெட்டல் டிடெக்டர் பெரிய அளவில் அதாவது எப்படி அந்த சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய வேண்டும். இது எங்கேயாவது ஒன்று இரண்டு இடங்களில் முதலில் வைத்து அதை பரீட்சார்த்த ரீதியாக அதில் கிடைக்கிற நன்மைகளை ஒட்டி மற்ற இடங்களுக்கு விரிவுபடுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நீங்கள்
நோய் சம்பந்தமா சொன்னீங்க, ஆறாயிரம் இருந்தது இப்ப பனிரெண்டாயிரம் பேரா மாறி இருக்காங்க. நோய் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லையா?
இல்லை இல்லை அதுதான் அதுதான் அது அது தெளிவுபடுத்தணும்.
அதிகமா பரவுதா? எப்படி இருக்குது?
நல்ல கேள்வி. என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை நோய் எல்லா நோய்களும் கட்டுக்குள் இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, இதற்கு முன்னால் தனியார் மருத்துவ சேவையில் இருந்தவர்கள் அரசு மருத்துவ சேவையை விரும்பி வருகிறார்கள். இப்போ அரசு மருத்துவமனைகளுக்கு இந்த இந்த ச எண்ணிக்கை கூடியிருப்பதற்கு காரணம் அரசு மருத்துவமனைகளின் மேல் நம்பிக்கை கூடியிருக்கிறது, கட்டமைப்பு பெருகி இருக்கிறது, மருத்துவர்களின் சேவை அதிகரித்திருக்கிறது. அதனால் இப்போ அந்த எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இதையும் தாண்டி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே இந்த கட்டண படுக்கை தொகுதிகள் பே வார்ட்ஸ் இருந்தது. இப்போ ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நடுத்தர வர்க்கத்தினரும் ஓரளவுக்கு உயர் வருவாய் பிரிவினரும் கூட அந்த வசதியை அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்குரிய வசதியாக தனித்தனி அறைகள் படுக்கை, அந்த ஒரு பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டணை கட்டண படுக்கை தொகுதிகள் எல்லா மருத்துவமனைகளிலும் தொடங்கி வைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். வருகிற பதினேழாம் தேதி நான் நெல்லையில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று தொடங்கி வைக்கவிருக்கிறேன். ஏற்கனவே சேலத்தில் தொடங்கி வைத்திருக்கிறேன், கோவையில் தொடங்கி வைத்தேன், மதுரையில் தொடங்கி வைத்தேன். இப்படி பல ஊர்களில் தொடங்கி வைக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் ஒரு காரணம்.
சார், இந்த டேக்ஸ் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கீங்க, இது இப்போ செயல்பட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு பயன் கொடுத்துருக்கு, அதை பத்தி ஏதாவது?
இல்லை, இப்போ அவர் தேரணிராஜன் அந்த கல்லூரியின் முதல்வர் வந்திருக்கிறாரு. மிக சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிறது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு எட்டு பேர் பத்து பேர், அது அதாவது அனுமதிக்கப்பட்டிருக்கிற உறவினரின் உடல் நலத்தில் அக்கறை கொண்டு ஆர்வம் கொண்டு அதிக அளவில் கூடுவது, அதில் அதையும் கூட பெருசாக தப்பு சொல்லிட முடியாது. என்றாலும் அங்கே மற்றவர்களுக்கு அந்த பணிச்சுமை, மற்றவர்களுடைய பணியை பாதிக்க விடக்கூடாது என்பதால் தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன். அது மிக சிறப்பாகவே சென்று கொண்டிருக்கிறது.
சார், ட்ரீட்மெண்ட்ல இருந்த பிரேமா என்ன சொல்றாங்க, எட்டு டைம் ஹீமோ ஏத்துனாங்க, அளவு அளவுக்கு அதிகமா ஹீமோ ஏத்துனதுனால தான் என்னோட லங்ஸ் பாதிக்கப்பட்டிருக்குன்னு பிரேமா.
என்னங்க? அதாவது இல்லை, அது அதாவது இப்போ நீங்கள் மருத்துவர் இல்லை, மருத்துவர் பாலாஜி மிக சிறந்த ஆன்காலஜி மருத்துவர். ஏற்கனவே ஓமந்தூராரில் ஏழு எட்டு ஆண்டு காலம் மிக சிறப்பாக பணியாற்றியவர். அவருடைய ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சிறந்த மருத்துவர். எந்த மருத்துவரும் அதை அவங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாக அவங்களுடைய மருத்துவ முறையை செய்ய மாட்டார்கள். அதுவும் அரசு மருத்துவமனை என்றாலே வெளியில் ஒரு சின்ன தப்பான அபிப்பிராயம் என்னன்னா, அரசு மருத்துவமனையை சரியாக பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரியான எண்ணம் கடந்த காலங்களில் வளர்ந்தது. அதை குறைப்பதற்குத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு இப்போ நிறைய விஷயங்களை பண்ணின்னு இருக்கிறோம். அதனால் மருத்துவத்தில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை மருத்துவர்கள் உறுதியாக சொல்லுகிறார். இப்போ பாதிக்கப்பட்டவங்க இது அதாவது கேன்சர் ட்ரீட்மெண்ட்டு அது இப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜின்னு சொல்லி நேற்றுக்கு அதனுடைய இயக்குனர் பார்த்தசாரதி பத்திரிகையாளரிடத்தில் ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டார். அது அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்து யாராலையும் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆனாலும் அது தன்னுடைய தாய் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டும், பா தாய் வந்து காப்பாற்று காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற அந்த வெறியில் இது பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அது தவறு, கண்டிக்கத்தக்கது. அதனால்தான் அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அதில் மருத்துவத்தில் குறை என்பது அது முற்றிய கேன்சருக்கு போய் இதை வந்து யார் நினச்சாலும் ஒன்றும் பண்ணிட முடியாது. இதை வந்து நம்ம டைலூட் பண்ணிட வேணாம்.
சார், இப்போ ஆம்பூர்ல ஒருத்தர் வந்து சிகிச்சைக்காக போயிருக்காங்க.
சார் இப்போ
அங்க சரியா அலைகழிக்கிறதா இறந்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பத்தி.
அதாவது இது மாதிரி ஒன்று வரும்போதே இது படிப்படியாக எதையாவது ஒரு கட்டுக்கதைகள் புனையப்பட்ட செய்திகள் வந்துடும். இது நடந்துட்டு இருக்கும்போதே ஸ்டான்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு மனநோயாளி ஒரு மனவள அந்த மனநல ஆலோசகர் மருத்துவர் மேலே கைப்பட்டிருக்கு. உடனே ம அது அங்கே என்ன பரப்பி விட்டுட்டாங்கன்னா மருத்துவரை அடித்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து இது இந்த நேரத்தில் ஒரு சென்சிட்டிவான நேரத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெரிதுபடுத்துறது சரியாக இருக்காதுங்கிறது என்னுடைய பணிவான கருத்து.
இல்லை, இப்போ நீங்கள் அதை நாங்கள் அதை இப்போ எதிர்கட்சிக்கு நீங்கள் என்ன இது ஒரு ஒரு எப்போ குறையணும் எல்லாமே அந்த எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிற உண்மைதான். ஆனால் இந்த இந்த டைமில் வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை அவங்களும் இதேமாதிரி தொடர்ந்து பேசியிருக்கிறதுக்கு நம்ம மருத்துவத்துறை சார்பாக என்ன பதில் வைக்கிறது?
இல்லை, இப்போ நான் அவங்களுக்கு பதில் சொல்கிற நேரம் இது இல்லை. நான் இது எல்லாருமா சேர்ந்து ப ஒரு பதட்டம் என்றால் ஒரு எரியும் நெருப்பில் தண்ணீர் ஊற்றி அரைக்க வேண்டும், அணைக்க வேண்டுமே தவிர எண்ணெய் ஊற்றி அதிகப்படுத்தக்கூடாது.
ம் அதான்.
இதனால் நான் யாரையும் குறை சொல்ல இந்த நேரத்தில் விரும்பலை. நன்றி.
மருத்துவமனைக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும் சார்.
ஓகே
சார், துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும்னு மருத்துவ சங்கம் கோரிக்கை வைக்கிறாங்க.
சார், இப்போ அந்த காவல்.
என்னம்மா?
அரசு மருத்துவமனைகளுக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும்.
அதெல்லாம் இப்போ அதெல்லாம் நேற்று பேசியிருக்கு, அந்த சங்கங்கள் பேசியிருக்காங்க, ஏடிஜிபி அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு.
சார் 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 தவறை தடுத்து நிறுத்த வேண்டியது எந்த துறையினோட கடமையா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இல்லை
ஆதார் இல்ல சார், போலி ஆதார் அட்டைகளை கொடுத்து மருத்துவமனைகள்ல உள்ள நோயாளி அனுமதிக்கப்படுற விஷயம் சென்னையில எல்லா மருத்துவமனையிலையும் நடக்குது. இது பிற்காலத்துல வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துருச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க?
இல்லை இப்போ வந்து அனுமதிக்கப்படுவதற்கு எந்த அடையாளமும் இல்லை. நோயோட ப தன்மைக்கு ஏற்ப உள்ளே வரும்போது மருத்துவர்கள் முதல்ல அந்த நோய் தன்மையை தான் பார்ப்பாங்க. அவர் கையில் வந்து அடையாள அட்டை இருக்கா, இல்லை இன்சூரன்ஸ் கார்டு இருக்கா?
ஆதார் அடையாள அட்டை போலியா கொடுக்குறாங்க சார், கன்ஃபார்ம்.
இல்லை இல்லை போலியாக கொடு கொடுக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்காது. வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்தாலும் கூட அவங்களுக்கு நம்ம இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் மனிதாபிமான அடிப்படையில் தான். மாண்புமிகு முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கிறாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டுங்கிற திட்டம். அந்த திட்டத்தின் நோக்கமே தமிழ்நாட்டின் எந்த சாலையில் விபத்து ஏற்பட்டாலும், எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும், பாதிக்கப்படுவது மனித உயிராக இருந்தால் முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு லட்சம் ரூபாய் அறிவித்து அது பண்ணி நிற்கிறோம். அந்த வகையில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட விபத்துகளில் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு லட்சம் கூட இன்னொரு ஒரு ஐந்து ஆறு நாட்களில் ரெண்டு லட்சமாக உயர்த்தி தரப்படவிருக்கிறது. எனவே உயிர் காப்பாற்றப்படுவதுதான் அரசு மருத்துவமனைகளின் மிக முக்கிய நோக்கமாக இருக்கும்.
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.